Hi, hello, welcome to BUDDYS food. என்ன buddies, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? போன வீடியோவில் உங்களோட லவ் அண்ட் சப்போர்ட்டை பார்த்து எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ரொம்ப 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 thanks. இதே போல் உங்கள் லவ் அண்ட் சப்போர்ட்டை எப்போதும் கொடுப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு chicken pakkoda. என்ன தான் நீங்கள் பார்த்து பார்த்து சமைச்சு கொடுத்துருந்தாலும் கடைசியில் அந்த கடையில் வாங்கி சாப்பிட்ட மாதிரி இல்லை அப்படின்னு சிம்பிளாக முடிச்சிருவாங்க. அதுவும் இப்போ உள்ள காலகட்டத்தில் ஸ்ட்ரீட் ஃபுட்டுக்கு இருக்கிற அந்த மவுசு என்ன தான் வீட்டில் நம்ம பண்ணாலும் அவங்களுக்கு கிடைக்கிறதில்ல. அந்த மாதிரி ஒரு விஷயத்துக்காக தான் இப்படி ஒரு ஐடியா. நீங்கள் என்ன தான் டேஸ்ட்டாக biriyani பண்ணுங்கள், ஆனால் அதில் உள்ள chikenai யாருமே சாப்பிட மாட்டாங்க. ஆனால் அதுக்கு பதிலாக ஃப்ரைடு, சிக்ஸ்டி ஃபைவ் இந்த மாதிரி வாங்கி விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி வேணான்னு ஒதுக்கி வைக்கிற அந்த chikenai ஒரு ஸ்ட்ரீட் ஃபுட் லெவலுக்கு ஒரு சூப்பரான bakkoda பண்ணலாம். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஒரு பவுலில் அந்த பீஸ் chikenai உதிர்த்து விட்டு எடுத்துக்கங்க. நல்லா பொல பொலண்டு அதை திரி திரியாக தனித்தனியாக அதை உதிர்த்து விட்டு எடுத்துக்கோங்க. ஏற்கனவே அது பாயில்டு chicken தான், அதில் ஸ்பைசஸ் இருக்கும். இருந்தாலும் நாம் கொஞ்சம் மசாலா அதில் சேர்த்துக்கிறது நல்லது. அந்த ஸ்ட்ரீட் ஃபுட் ரேஞ்சுக்கு நல்லா டேஸ்ட்டாக வரணுன்னா நாமளும் ஸ்பைசஸ் கொஞ்சம் சேர்க்கணும். கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. கொஞ்சம் இஞ்சி பூண்டு விழுது ஆட் பண்ணிக்கோங்க. கடலை மாவு ஆட் பண்ணிக்கோங்க. மிளகுத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. பெப்பர் பவுடர் வந்து உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் பெருஞ்சீரகத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. ஜீரகத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கோங்க. மிளகாத்தூள் எவ்வளோக்கு உங்களுக்கு காரம் வேணுமோ அவ்வளோக்கு மிளகாத்தூள் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கிட்டத்தட்ட ஒரு பக்கோடாக்கு என்ன பண்ணுவோமோ, ஒரு ஆனியன் பக்கோடாக்கு என்ன செய்முறை செய்வோமோ அதுதான். ஆனால் chicken அப்படின்றதுனால கொஞ்சம் கரம் மசாலா அதில் சேர்த்துக்கோங்க. நல்லா தண்ணி விட்டு ஒரு பக்கோடாவுக்கு போடுற அந்த தன்மை வர அளவுக்கு அதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எனக்கு வந்து இன்னும் நல்லா சாஃப்டாகவும் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கொஞ்சம் சோளம் மாவு போட்டுக்கோங்க. சில பேர் வந்து அரிசி மாவு போடுவாங்க, கிறிஸ்பாக இருக்கும்ன்ட்டு. நான் அதை யூஸ் பண்ண மாட்டேன். நீங்கள் சோள மாவு இல்லைன்னா அரிசி மாவு உங்களுக்கு விருப்பப்பட்டால் நீங்கள் அதில் ஆட் பண்ணிக்கோங்க.
கடாயில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் நல்லா சூடாகணும். நல்லா சூடாகிற அளவுக்கு கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். கொஞ்சமாக சூடு இல்லாமல் அதுக்கிடையில் அது போட்டுறாதீங்க. நல்ல சூடு வந்ததுக்கப்புறம் மேக்ஸிமம் ரெண்டு பெரட்டு தான், அதுக்கு மேலே பண்ண வேண்டாம். ஏன்னா ஆல்ரெடி chicken வந்து குக்குடு அப்படிங்கிற போது ரொம்ப பொரிச்சும் எடுக்க வேணாம். ஸோ இதை மாதிரி நல்லா சூடாக்கிட்டு அந்த எண்ணெயை நல்லா சூடு பண்ணிவிட்டு அதில் கொஞ்சம் கொஞ்சமாக ஒன்று ஒன்றா போட்டுடுங்க. ஏற்கனவே அது பாயில் ஆகிருக்கிறதுனால அது சீக்கிரமாக ஒரு ஆனியன் பக்கோடாவோட அந்த டைமிங்க்கு அது பொரிஞ்சு வந்துடும். அப்படியே ஸ்ட்ரீட் ஃபுட்டுக்கு சமமாக டேஸ்ட்டாக கிறிஸ்பியாகவும் இருக்கும். நல்லா பொரிஞ்சதும் அதுவாகவே தனித்தனியாகவே விட்டு வந்துருச்சு பாருங்கள். எனக்கு இன்னும் கொஞ்சம் காரம் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கொஞ்சம் மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் எலுமிச்சம்பழமும் அதில் ஆட் பண்ணிக்கோங்க. எலுமிச்சம்பழம் சாறு சேர்க்கும்போது இன்னும் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அதை ஆட் பண்ணிவிட்டு அதை வச்சு பொரிச்சிடுங்க. அவ்வளோதான், chicken pakoda ready. Pakoda ready ஆகிடுச்சு. நல்ல சூப்பரான டெலிஷியஸான ஸ்பைஸியாக கிறிஸ்பியாக ஸ்ட்ரீட் ஃபுட் லெவலுக்கே ஒரு சூப்பரான chicken pakkoda இப்போது ரெடி. இதை மறக்காமல் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். இதுக்கப்புறம் நல்ல டெலிஷியஸான ரெசிபியோட அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Bye buddies.